Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். ஒவ்வொரு நாளும் நம்ம ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில நிறைய டாக்டர்ஸை சந்திச்சு மருத்துவம் சார்ந்த நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் இஎன்டி சர்ஜன் டாக்டர் நடராஜ் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலோ இல்ல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நம்மளுடைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியை தொடர்பு கொண்டு டாக்டர் இருக்காங்க. உங்களுடைய டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி டாக்டரை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே சார், இப்போ முதல் கேள்வி என்னன்னா, நம்மளுடைய உடல் உறுப்புகள்ல எல்லா உறுப்புகளும் முக்கியம்தான். அதுல முக்கியம் சொல்லணும்னா மூக்கு வந்து மூக்குல ஏதாவது பிரச்சனை வந்தா நம்மளால சுவாசிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த வகையில காது, மூக்கு, தொண்டை இந்த மூணு உறுப்புகள்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எப்படி கண்டறியலாம் சார்?
கண்டறியறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆப்வியஸாக நம்மளுக்கே தெரியும், மூக்கில் ஏதாவது எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்கோம். அலர்ஜி வரும், சளி பிடிக்கும், அப்போ மூக்கு அடைப்பு வரும், மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் அது தவிர இன்னும் ரொம்ப மூக்கில் கட்டிகள் வரலாம். அது மாதிரி பல காரணங்களால் மூக்கில் வந்து ப்ராப்ளம் வரலாம். அதே மாதிரி காதும் நம்மளுக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு உறுப்பு. காது கேட்க திறமையும் சரி, பேலன்ஸுன்னு சொல்கிற அந்த நம்மளை சரியாக சீராக நடந்துக்கிறதுக்கான அந்த பேலன்ஸும் சரி, அது இரண்டுமே காதோட ஃபங்க்ஷன். ஸோ அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம ஈஸியாக அறிஞ்சிக்க முடியும். அது இல்லாமல் தொண்டை வந்து நம்ம உணவு உட்கொள்கிறதுக்கும் மூச்சு விடுறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வழியாக இருக்குது. அது இல்லாமல் பேசுவதற்கும் தொண்டை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. அதனால் இதில் பிரச்சனைகள் வந்தால் கண்டறிவதுன்றது ரொம்ப சுலபமான விஷயம்.
ஓகே சார், இஎன்டி சம்பந்தமா நம்ம மெடிக்கல் செக்கப் பண்ணணும் அப்படின்னா எப்போல்லாம் மருத்துவரை அணுகலாம்?
இஎன்டியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசு இல்லை நடுத்தர வ வயதில் இருக்கிறவங்களுக்கு ரெகுலர் செக்கப் பண்ணுறது தேவையில்லை. எதுவும் ப்ராப்ளம் வராத வரைக்கும் தேவையில்லை. வயது அதிகமானவர்களுக்கு அந்த காது கேட்கும் திறன் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. அதனால் அந்த வயது கொஞ்சம் அதிகமாகும் போது, ஐம்பது வயது இல்லை அறுபது வயதுக்கு மேலே போகும்பொழுது அந்த காது கேட்கும் திறனை பரிசோதிச்சுக்கிறது நல்லது. ஆனால் மற்ற ப பகுதிகளுக்கு நம்ம பண்ணுற மாதிரி ஒரு மாஸ்டர் செக்கப்புக்கு இஎன்டிக்கு ரெகுலராக ரொட்டீனாக தேவையில்லை. காதை க்ளீன் பண்ணுறதோ அது மாதிரி எதுவுமே ரொட்டீனாக தேவையில்லை. ஆனால் காது மூக்கு தொண்டை சம்மந்தமாக தொந்தரவுகள் வர்றது வந்து ரொம்ப சாதாரணம். எல்லா எல்லாருமே அதை அனுபவிச்சிருப்போம். சளி வராத ஆள் யாருமே கிடையாது, தொண்டை வலி வராத ஆள் யாருமே கிடையாது. அதனால் இந்த இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப சாதாரணமாக வரக்கூடியது தான். எப்போவாவது ஒரு வாட்டி வந்தால் அது நம்ம ஆர்டினரி நம்ம ரெகுலர் டாக்டர், நம்ம ஃபேமிலி டாக்டர் இல்லை ஃபிசிஷியனையோ பார்த்து நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ரொம்ப திருப்பி திருப்பி அந்த மாதிரி தொந்தரவுகள் வருதுன்ற பட்சத்தில் அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக இஎன்டி டாக்டரை பார்த்து அதற்கான தீர்வை நம்ம தேடிக்கணும்.
ஓகே சார், இப்போ காது வலி அதிகமாக இருக்கும்போது நம்ம எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ளணும் சார்?
காது வலின்றது நான் சாதாரணமாக வரக்கூடிய வாய்ப்பு, நார்மல் இதில் வரக்கூடாது. காது வலி வந்தால் அப்போ காதில் ஏதோ தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். காதில் நம்ம காது குடையிறதுனால அது புண்ணாகி அது மாதிரி வலி வரலாம். இல்லை ரொம்ப ரேராக காதில் அழுக்கு சேர்ந்து ரொம்ப க கட்டி மாதிரி ஆகி அதனால் வலி வரலாம். இல்லை உள் நடு காதுன்னு சொல்கிற அந்த பகுதியில் இன்ஃபெக்ஷன் வந்தால் அது மாதிரி வரலாம். அது வந்து சளியோ இல்லாட்டி தொண்டையில் இன்ஃபெக்ஷனோ ஏற்பட்டால் அந்த இன்ஃபெக்ஷன் காதுக்கு பரவி அந்த மாதிரி வரலாம். இது மாதிரி காது வலி வர்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. இப்போ சளினால் வர்ற காது வலினா நம்ம ஆர்டினரியாக வீட்டில் வந்து இந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆவி பிடிக்கிறது அது மாதிரி பண்ணாலே அந்த வலி சரியாயிடும். இல்லை ரொம்ப மைல்டாக லேசாக தான் இருக்குதுன்னா இந்த பேரஸ்டமால் மாதிரி ஓவர் the counter medicines எடுத்தாலும் சரியாயிடும். ஆனால் அது அதிகமாக இருக்குது, இல்லை அரை நாள் ஒரு நாளுக்கு மேலே தாண்டி போகுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம மருத்துவரை அணுகி அதுக்கு நம்ம சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். ஒரு காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
சார், நான் மதுரை.
வணக்கம் சார், சொல்லுங்க.
ஹலோ. ஆ வணக்கம். ஹலோ, அதாவது.
சொல்லுங்க சார், டாக்டர் இருக்காங்க.
கேட்குது, நீங்கள் உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
வணக்கம். ஹலோ, இணைப்பில் இருக்கீங்களா? ஓகே சார், நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இப்போ மூக்கு அடைப்புனால மூச்சு திணறல் ஏற்படுது இல்லையா சார், எதனால இது ஏற்படுது? ஆக்சுவலி ப்ராசஸ் என்ன சார்?
மூக்கில் வந்து நம்ம மூக்கை வந்து air condition of the inspired ஏர்னு சொல்கிறோம். அதாவது நம்ம காற்று உள்ளே போகும்போது கா காற்றோட வெப்பம் கம்மியாக இருக்குது, அதோட ஈரப்பதமும் கம்மியாக இருக்குது. ஆனால் உள்ள நுரையீரலுக்கு போகும்போது அது மாதிரி இருந்தால் அந்த கா காற்று எக்ஸ்சேஞ்ச் ஆக்சிஜன் உள்ளே வாங்குறது சரியாக நடக்காது. அப்போ அந்த காற்றோட வெப்பம் உடல் வெப்பத்துக்கு கிட்ட வரணும். அதே மாதிரி ஈரப்பதமும் நம்ம உடலுக்கு ஏற்ற ஈரப்பதம் வரணும். இது ரெண்டையும் பண்ணுறது வந்து மூக்கு தான். அதுக்காக மூக்கில் வந்து நிறைய திசுக்கள் இருக்குது. அந்த திசுக்களில் பட்டு காற்று போகும்போது அந்த ஏர் கண்டிஷனிங், அந்த காற்றோட தன்மை மாறுது. இதுதான் நார்மலாக நடக்க வேண்டியது. ஆனால் அலர்ஜினால் அந்த திசுக்கள் வந்து வீக்கம் ஏற்படலாம். அந்த மாதிரி வீக்கம் ஏற்படும் பொழுது மூக்கில் அடைப்பு ஏற்படலாம். அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சளி பிடிக்குது நம்மளுக்கு, ஒரு தொற்று, ச சளின்றது நார்மலாக தொற்று தான். ஒரு வைரஸ் இல்லாட்டி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்தால் மூக்கில் நிறைய அந்த செக்ரீஷன்ஸ் ஃபார்ம் ஆகி சளின்னு நம்ம காமனாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஏற்படும் பொழுது மூக்கில் அடைப்பு உண்டாகலாம். அது இல்லாமல் நாள்பட இந்த அலர்ஜி இருக்கும் பொழுது மூக்கில் பாலிப்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி கட்டிகள் உருவாகலாம். அந்த கட்டிகள் இருந்தாலும் இந்த மூக்கு அடைப்படலாம். அது இல்லாமல் மற்ற இடத்துல வர்ற மாதிரி மூக்குலேயும் கட்டிகள் வரலாம்.
கேன்சர் இல்லாமல் ஆர்டினரி கட்டிகள் வரலாம், கேன்சர் போன்ற கட்டிகள் வரலாம். இது மாதிரி பல காரணங்களால் அந்த மூக்கில் இருக்கிற அந்த பாதை தடைப்பட்டால் அப்போது சுவாசிக்கிறது கொஞ்சம் சிரமமாகும். நம்ம மருத்துவரை அணுகினால் இது என்ன ப்ராப்ளம்ன்றது அவங்க கிளினிக்கலாக எக்ஸாமின் பண்ணி, இல்லாட்டி டெஸ்ட் எதுவும் பண்ணணும்னா மூக்கில் வந்து கேமரா வச்சு பார்த்து, இல்லாட்டி ஸ்கேன் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் இது சரியாயிடும்.
ஓகே சார், இப்போ இன்னொரு காலர் இருக்காங்க, உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இதை சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
ஹலோ, திருச்சியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க சார். வணக்கம்.
இப்போ என் பேரனுக்கு மூணு வயசுக்கு மேலே ஆகுது, சரியாக பேச மாட்டேங்கிறான்.
சரிங்க.
அதுக்கும் இந்த தொண்டை ப்ராப்ளம், இஎன்டிக்கு எதுவும் ப்ராப்ளம்?
மூணு வயசு ஆகுது, இன்னும் சரியாக பேசலைன்னு சொல்கிறீங்க. சரியாக பேசினா ச சரளமாக பேசலையா, இல்லை பே பேச்சு வரலையா?
ஆ இல்லை இல்லை, சரளமாக பேசல, ஒவ்வொரு வார்த்தை பேசலாம்.
ஓகே ஓகே இது ரெண்டு விஷயம் இருக்குது இதில். சாதாரணமாக காது கேட்கும் திறன் வந்து சரியாக இருந்தால் அவங்களுக்கு பேச்சு வந்து நார்மலாக இருக்கும். அதனால் காது கேட்கும் திறனை வந்து ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட் பண்ணணும்.
ம் ம்.
டெஸ்ட் பண்ணி நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும். நம்மளால் வந்து இப்போ மற்றவங்க பேசுகிறத கேட்டு அந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளால் பேச முடியும். அதனால் மூணு வயசில் வந்து ஓரளவுக்கு நார்மல் சென்டென்சஸ், வாக்கியங்கள் பேசணும். அந்த மாதிரி பேசலைன்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அதை நம்ம செக் பண்ணணும். முதல்ல செக் பண்ண வேண்டியது காது மூக்கு தொண்டை டாக்டரை பார்த்தீங்கன்னா ஹியரிங் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஹியரிங் டெஸ்ட் பண்ணி அது நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி ஹியரிங் நார்மலாக இருந்து அதுக்கப்புறமும் ஸ்பீச் இல்லைன்னு சொன்னால் வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த ஆட்டிசம் இல்லாட்டி அது மாதிரி பிஹேவியரல் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் இது மாதிரி சரியாக பேச்சு வராமல் இருக்கலாம். மூணு வயசு வரைக்கும் பேச்சு வரலன்றது கண்டிப்பாக நார்மல் கிடையாது. நீங்கள் உடனே ம மருத்துவரை கன்சல்ட் பண்ணி இது என்ன ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணுறது நல்லது. சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ணால் அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நார்மலாக திருப்பி பேச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ஓகே சார், இப்போ அடுத்தும் ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இதை சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
ஹலோ,
வணக்கம் சார், சொல்லுங்க.
வணக்கம். நாங்கள் பெருமாநல்லூர் திருப்பூர்லேருந்து பேசுகிறோங்க.
ஓகே சார், டாக்டர் இருக்காங்க, பேசுங்க.
ஆ சரி சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
எனக்கு நான் சுகர் பேஷண்ட்டுங்க.
சரி
ஒரு முப்பது வருஷமாக சுகர் இருக்குது.
சரி,
அடிக்கடி இந்த காது வந்து அடைச்சிக்குது.
ஓகே,
அப்புறம் வாய் ரொம்ப வாய் திறந்தா தான் அந்த அடைப்பு வந்து ரிலீஸ் ஆகுது.
சரி.
எதனாலங்க இது?
அடிக்கடி சளி பிடிக்குமா? தொண்டை வலி அது மாதிரி எதுவும் வருமா?
இல்லைங்க, அப்படி ஒன்றும் வரதில்லை. சளி பிடிக்கும், பட்டு மெடிசன்ஸ் எல்லாம் போட்டு சரியாயிருது.
ஓகே.
ஆ
இந்த சொல்கிற தொந்தரவு பார்த்தா அடிக்கடி சளி பிடிக்கிறதுனால வர்ற மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ.
மூக்குக்கு பின்பக்க தொண்டையில் காதுக்கும் தொண்டைக்கும் நடுவில் ஒரு டியூப் இருக்குது, யூஸ்டேஷன் டியூப்னு சொல்லுவோம். அந்த டியூப் வழியாக சளி பிடிச்சாலோ இல்லை தொண்டையில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அந்த தொற்று வந்து காதுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது வந்து குழந்தைங்களில் காமனாக இருக்கும். ஆனால் இப்போ பெரியவங்களுக்கும் இது வரலாம். ஸோ யூஸ்வலாக நம்ம பார்த்துருப்போம், சளி பிடிக்கும்போது கொஞ்சம் காது அடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இது எல்லாருக்குமே வர்றது தான். ஸோ அதை மாதிரி அடிக்கடி சளி பிடிச்சதுன்னா காதுக்குள்ளே இது மாதிரி சளி சேர்ந்து இது மாதிரி காது அடைக்கிறதுக்கும் காது வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி இருந்தால் இது எதனால் வருதுன்னு பார்த்து அந்த சளி அடிக்கடி வர்ற ப்ராப்ளமை சரி பண்ணால் காது சரியாயிடும். ரொம்ப காமனாக ரொம்ப பொதுவாக வர்றது வந்து அலர்ஜி தான். நம்ம நம்ம வேலைக்கு நிமித்தமாகவோ இல்லாட்டி அடிக்கடி டஸ்ட்டு புகை அதிலெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி அலர்ஜி வந்து அதனால் அடிக்கடி சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். நம்ம ஊரில் பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுதான் ரொம்ப காமனாக நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த அலர்ஜியை நம்ம ட்ரீட் பண்ணோன்னா இந்த மாதிரி அடிக்கடி காது வலியோ அடைப்போ வர்றது சரியாயிடும்.
ஓகே சார், இப்போ அடுத்தும் காலர் இருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம். உங்களுடைய டிவி வால்யூமை கம்மி பண்ணிக்கோங்க மேம்.
சார் நான் ஹலோ, நான் க கம்பம் புதுப்பட்டியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க மேம்.
கம்பம் புதுப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். எங்கள் வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கால் காதில் ஒரு வண்டு மாதிரி போய் கடிச்சிருச்சு.
சொல்லுங்க, டாக்டர் இருக்காங்க.
சரிங்க.
அதுலேருந்து கண்டினியூஸாக அவருக்கு வந்து லை லைட்டாக பட்ஸ் மாதிரி பஸ் மாதிரி வந்துகிட்டே இருக்குது.
சரி.
டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணால் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது லிக்யூட் எழுதி கொடுக்குறாங்க. அது போன வரைக்கும் சரியாகுது, திரும்ப ரி ரிட்டர்ன் வந்துடுது.
ஓகே.
அப்போ அதுக்கு என்ன சார் என்ன சார் செய்யணும்?
காதில் சீல் வர்றது வந்து காதில் இன்ஃபெக்ஷனுக்கான அடையாளம். யூஸ்வலாக என்ன ஆகும்னா சளி பிடிக்கும் போது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி காதில் வந்து இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அது லேசாக இருக்கும்பொழுது அது நடுக்காதில் மட்டும் வந்து நம்ம மெடிசன் எடுத்தாலும் அந்த சளி சரியானாலும் அது சரியாயிடும். அது மாதிரி இல்லாமல் அந்த இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியர் ஆனாலோ இல்லாட்டி ரொம்ப நாள் நாள் பட இருந்தாலோ அந்த காது ஜவ்வில் ஒரு ஓட்டை மாதிரி வந்து காதுலேருந்து சீல் மாதிரி வரலாம். இந்த மாதிரி வந்தால் அப்போவும் நம்ம உடனே சிகிச்சை எடுத்தால் சில சமயம் அது வந்து ஃபுல்லாக ஆறிடும், அந்த ஓட்டையும் மூடிடும். ஆனால் திருப்பி திருப்பி இது மாதிரி மெடிசன் எடுத்து சீல் வந்துக்கிட்டே இருக்குன்னா காதில் அந்த காது ஜவ்வில் அந்த ஓட்டை இருக்குதுன்னு அர்த்தம். இயர் ட்ரம் சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஓட்டை இருக்குதுன்னு அர்த்தம். அது வந்து மெடிசன் எடுக்கும் போது சரியாகும். திருப்பி சளி பிடிச்சாலோ இல்லாட்டி காதில் கொஞ்சம் தண்ணி போனாலோ திருப்பி அது மாதிரி சீல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு மெடிசன் எடுத்து அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு நம்ம ஆப்ரேஷன் மாதிரி பண்ண வேண்டியிருக்கும். அறுவை சிகிச்சை பண்ணி அந்த ஓட்டையும் மூடிட்டு அந்த காதுக்கு பின்னாடி இருக்கிற எலும்பில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அந்த எலும்பை இன்ஃபெக்டட் எலும்பை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கான அறுவை சிகிச்சை பண்ணணும். அதனால் நீங்கள் இஎன்டி டாக்டரை பார்த்து இதுக்கு கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் தீர்வு எடுக்கணும். இது இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணாட்டா ஒரு ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி காதில் சீல் வரும்பொழுதும் காது கேட்கும் திறனும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நரம்பு அஃபெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமாக போனால் இந்த இந்த சீல் வந்து மற்ற இடத்துக்கு பரவி ப காதுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் மூளை இருக்குது. அந்த ஒரு சின்ன எலும்பு தான் ரெண்டையும் செப்பரேட் பண்ணுது. அதனால் அந்த எலும்பு வந்து தேஞ்சு சில சமயம் மூளைக்கு கூட இன்ஃபெக்ஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உடனடியாக நடக்காது, நாள் பட வருஷக்கணக்கில் இது மாதிரி இருக்கும்பொழுது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி தொந்தரவு வரும்பொழுது முதல்ல மெடிசன் எடுத்து அதை சரி பண்ண வேண்டியது தான் முதல் முதல் நீட். பட் அதுக்கப்புறம் லாங் டேர்முக்காக கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தேவைப்படலாம்.
சார், இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து தூக்கத்துல இந்த குறட்டை வர்றது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே பார்க்கப்படுது. இந்த குறட்டைக்கும் காது மூக்கு தொண்டை பிரச்சனைக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
இப்போது குறட்டைன்றது தூங்கும் பொழுது அந்த சத்தம் வர்றது குறட்டைன்னு சொல்கிறோம். நார்மலாக நம்ம மூக்கிலையோ இல்லை தொண்டையிலையோ அடைப்பு எதுவும் இல்லாமல் அந்த சுவாசத்துக்கான பாதை வந்து நார்மலாக இருந்தால் அந்த மாதிரி குறட்டை வராது. குறட்டை வருதுனாலே தொண்டையிலையோ இல்லாட்டி மூக்குலேயோ ஏதோ அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி அடைப்பு இருக்கிறதுனால மூக்கு வழியாக சாதாரணமாக சுவாசிக்க முடியாமல் வாய் வழியாக வாயை திறந்து நம்ம சுவாசிக்கிறோம். அப்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், நம்ம தூங்கும் பொழுது சாதாரணமாக வாயை மூடிக்கிட்டு தான் இருப்போம். வாயை திறக்கிறதுக்கு நம்ம அந்த மசில் பவர் தேவை. நம்ம ஏதாவது ஆக்டிவாக பண்ணால் தான் அந்த வாயை திறக்க முடியும். அப்போது அந்த தூங்குறதோட அந்த டெப்த்து, அந்த ஆழ்ந்த தூக்கம் இருக்காது, கொஞ்சம் சூப்பர்ஃபிஷியலாக தான் தூங்குவோம். அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம தூங்கினா கூட அந்த தூங்குனதுக்கான ரெஸ்ட் கிடைக்காது. பகல்லையும் கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கலாம். இது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும்போது, ரொம்ப லே மிதமான லெவலில் இருக்கும்போது இது வந்து வெறும் ஸ்னோரிங், வெறும் குறட்டைன்னு சொல்கிறோம். அது இல்லாமல் இந்த மூச்சு விடுறதே தடைப்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தூங்கும் பொழுது மூச்சு தடைப்படுறதுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி தூங்கும் பொழுது மூச்சு தடைப்பட்டால் நாள் நாள் பட இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லாட்டி ஸ்ட்ரோக் மாதிரியோ இந்த மாதிரி அதிக பிபி இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். உடனே ஒரு நாள் ரெண்டு நாளில் வராது, மாதக்கணக்காக வருஷக்கணக்காக இதே மாதிரி இருந்து அதுக்கு நம்ம கவனிக்காமல் விட்டால் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். வெறும் குறட்டையாக இருந்தால் அது வந்து ஒன்லி சோஷியல் ப்ராப்ளம். அதாவது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு, துணைவர் துணைவிக்கு அவங்களுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு இந்த அது ஒரு தொந்தரவாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இது மூச்சு விடுறதுக்கே சிரமமாக இருந்தால் அது வந்து மற்ற வியாதிகளில் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி இது வந்து முக்கியமான இன்னொரு விஷயம், உடல் பருமன், அதிக எடை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப காமனாக வருது. அதே மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எதுவுமே எக்ஸசைஸ் எதுவும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த மசில்ஸ் எல்லாம் ரொம்ப தளர்ச்சியாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ இது மாதிரி குறட்டை இருந்தால் அது வெறும் குறட்டை தானா, அதனால வேறு எதுவும் பாதிப்பு இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்த்து அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே சார், இப்போ அடுத்த காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
ஆ ஹலோ Shankar from Madurai.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
ஆ டாக்டர் doctor I am normal.
வணக்கம், சொல்லுங்கள். Okay,
காது முன்னாடி ஒரு தடவை காது கொஞ்சம் செக்ரேஷன் இருக்கும்போது சரி பண்ணிக்கிட்டேன்.
என்ன இருந்தது?
இப்போ வந்து இப்போ நார்மலாக தான் இருக்குது. இந்த செக்ரேஷன் குறைவா ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
என்ன செக்ரேஷன்?
இந்த காதுல இருந்து ஒரு அதுல உள்ள ஒரு செக்ரேஷன் தானே நமக்கு ப்ராப்ளமா இருக்குது.
ஓகே, நீங்கள் வந்து செக்ரேஷன் நார்மல் வேக்ஸ் மாதிரி சொல்கிறீங்களா, இல்லை தண்ணி மாதிரியோ இல்லை சீல் மாதிரியோ வருதா?
செக்ரேஷன் அந்த குரு டாக்டர், அந்த குருமின்னு சொல்றாங்கல்ல, ஆ அது வந்து அதிகமா வராம இருக்கிறதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. இல்லை, காதில் குருமி வர்றது வந்து நார்மல் தான். அது வந்து ஓரளவுக்கு ப்ரொடெக்டிவ் கூட. அதில் வந்து மைல்டு ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறது கூட அது ரொம்ப உதவுது. ஒரு நாளுக்கு வந்து ரொம்ப சிறிய குவான்டிட்டி தான் ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம எதுவுமே க காதில் கை போட்டு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக காஞ்சு வெளியே வந்துடும். ஆனால் நம்ம காதில் வந்து காதை குடையிறதுனாலையோ, விரலை வச்சோ இல்லாட்டி இந்த பட்ஸ் மாதிரி பொருட்களை வச்சு காதை குடையிறதுனால என்ன ஆகுதுன்னா, அது வெளியில் வந்த அந்த குருமி வந்து திருப்பி உள்ளே போயிடுது. அது மாதிரி உள்ளே போய் போய் அப்படி சேர்ந்து அது ஃபுல்லாக அடைச்சிக்குது. சாதாரணமாக நம்ம வந்து காதை க்ளீன் பண்ணாமல் இருந்தால் இது மாதிரி அடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. டாக்டர்கிட்ட போய் அதை க்ளீன் பண்ணவும் தேவையில்லை. ஆனால் நம்ம காதை இது மாதிரி குடஞ்சி ஒன்ஸ் அதை மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த தானாக வெளியில் வர்ற அந்த மெக்கானிசம் வந்து வேலை செய்யாது. அப்போ வந்து அந்த குருமி நிறைய சேர்ந்து அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதிக அளவில் இந்த ஹெட்செட்ஸ், இயர்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணதுனாலையும் இது மாதிரி இருக்கலாம். அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணால் பரவாயில்ல, மணிக்கணக்காக அது தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அந்த காதுலேருந்து குருமி வெளியே வர்றதுக்கான நேரமோ இடைவெளியோ இல்லாமல் போயிடுது. அப்போது வந்து திருப்பியும் அந்த அந்த இது போடும்பொழுது க குருமி வந்து உள்ளே போயிடுது. அதனால் இந்த மாதிரி காரணங்களால் நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணால் தான் யூஸ்வலாக அது மாதிரி அதிகமாக சுரக்குமே தவிர சாதாரணமாக அதிகமாக சுரந்து அது மாதிரி தொந்தரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு.
ஓகே சார், தொடர்ந்து இன்னும் காலர் இருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
ஹலோ, பேசுகிறேன் மேடம், மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் மேம், சொல்லுங்க. சொல்லுங்க மேம்.
இது எனக்கு வந்து ஏற்கனவே சைனஸ் இருக்குது மேடம்.
சரி
அந்த சைனஸ் வந்து என்ன ஆகுதுன்னா வந்து நாளாக நாளாக என்னது என்ன சொல்கிறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல மண்டை ஓடுல வந்து நீர் உறைஞ்சு நிற்கிது, ஆப்ரேஷன் பண்ணாதான் சரி பண்ண முடியும். நான் டேப்லெட் போட்டு இந்த ஆவி பிடிச்சி சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி
ஆனால் இப்போ சமீபமாக என்ன ஆகுதுன்னா மூக்குலேருந்து ஒரு ஒரு சைடு மட்டும், லெஃப்ட் சைடு மட்டும் பேட் சும்மா சளி வெளியே வராத அளவுக்கு வாடை வர ஆரம்பிக்குது சார்.
சரி சரி.
என்ன காரணத்தினால இப்படி ஓயாமல் இப்படி ஆகுது சார்?
ஓகே. சைனஸ்ன்றதுமா அந்த தலையில் மூக்குக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த எலும்பில் உள்ளே இருக்கிற அந்த ஸ்பேஸ், அந்த இடத்துக்கு பேர் தான் சைனஸ். அது வந்து மூக்கிலேருந்து கண்டினியூஸாக இருக்கிறதுனால மூக்கில் வந்து ச சளி போன்ற இன்ஃபெக்ஷன் ஏற்படும் பொழுது அந்த சைனஸ்லையும் இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். சளி பிடிக்கும்பொழுது நம்மளுக்கு தலைவலி வர்றதுக்கான காரணம் அதுதான். அந்த சைனஸ்லேயும் இன்ஃபெக்ஷன் வர்றதுனால தலைவலி வருது. சாதாரணமாக அது மாதிரி சளி பிடிக்கும் பொழுது நம்ம அதுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இந்த சைனஸ் ப்ராப்ளம் சரியாயிடும். இதுதான் சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் சில சமயம் அந்த சைனஸ்க்குள்ளே இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷன் மெடிசன் எடுத்தும் சரியாமல் சரியாகாமல் பர்சிஸ்டண்ட்டாக அதே மாதிரி தொடர்ந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து மோஸ்ட்டாக அறுவை சிகிச்சை தான் தேவைப்படும். இது எதுக்கா எதனால் இப்படி வருதுன்னா, அந்த சைனஸோட ஓப்பனிங் வந்து அந்த துவாரம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால், சைனஸ்லேருந்து மூக்குக்கு வர்ற அந்த அந்த இடைவெளி வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் இது மாதிரி ஏற்படலாம். அது இல்லாமல் அலர்ஜினால் அந்த திசுக்கள் வந்து ரொம்ப வீங்கி போய் அதனால் அடைப்பு இருந்தாலும் இது மாதிரி வரலாம். வெறும் அலர்ஜினால தான் இருக்குதுன்னா மெடிசனில் இது சரியாயிடும். இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி அதிகமாக இன்ஃபெக்ஷன் இருக்கிறப்போ என்ன பண்ணுவோன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து அந்த இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணால் இந்த யூஸ்வலாக அந்த ஸ்மெல் சரியாயிடும். அதுக்கப்புறம் அலர்ஜிக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போல் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இது சரியாயிடும். ஆனால் மருந்துகள் இவ்வளோ நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுத்தும் திருப்பியும் அந்த தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்க, இல்லை சரியாகிறது திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்குன்னா அப்போ உள்ளே ஏதோ அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த அடைப்பை சரி பண்ணாதான் இது உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ரிலீஃப் கிடைக்குமா.
சார், தொடர்ந்து காலர் இருக்காங்க, காலர் கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
நான் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க.
சார்கிட்ட பேசணுங்க மேடம்.
டாக்டர் இருக்காங்க சார், நீங்க பேசலாம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார் எனக்கு வலது பக்கம் மூக்கில் அடப்பு இருக்குது சார்.
சரிங்க.
ஒரு சைடு மூச்சு விட முடியுது, ஒரு சைடு மூச்சு விட முடியல.
சரி.
அது ஒரு சில மாதங்களா இருந்து டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணேன்.
சரி.
அவங்க வந்து அது நீர் கட்டி மாதிரி இருக்கு, சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
அது எல்லா டைமும் இப்படி இருக்க மாட்டேங்குது சார். இந்த பனிக்காலம் மழை காலம் வந்தால் மட்டும் மூக்கு அடைச்சிக்குது.
ஓகே.
அப்புறம் மற்ற டயத்தில் அதை ட்ரை ஆகி மூச்சு விட நார்மலாக இருக்குது.
சரி.
ஆனால் வந்து அந்த அந்த அடைப்பு ஏற்படுற டயத்தில் மட்டும் சளி வடியுது சார்.
ஓகே.
ஆனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் ஆகிக்குது சார்.
சரிங்க.
அது கொஞ்ச நாள் டேப்லெட் எடுத்து பார்த்தேன்.
சரி.
ஆனால் வந்து திருப்பி அதே மாதிரி தான் சார் இருக்குது.
ஓகே.
இதுக்கு என்ன சார் செய்யலாம்?
இது நீங்கள் சொல்கிறது டிப்பிக்கலாக அந்த பாலிப்ஸ் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மூக்கில் அலர்ஜினால் வர்ற அந்த நீர் கட்டிகள்னால வர்றது. ரொம்ப லேசாக இருக்கிறதுனால அது வந்து மெடிசன் எடுக்கும்போது குறையுது, திருப்பி விட்டவொடனே வருது. இதுக்கு அலர்ஜிக்கு கொஞ்சம் தொடர்ந்து மேபி ரெண்டு மாதமோ மூணு மாதமோ சில சமயம் அதை விட அதிகமான நாட்கள் கூட தேவைப்படலாம். உங்கள் வேலையை பொறுத்து ரொம்ப டஸ்ட்டு இல்லாட்டி புகை அது மாதிரி ஏதாவது படுதுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது நாய், பூனை அது மாதிரி செல்லப்பிராணிகள் ஏதாவது இருந்தால் அது அதோட முடி படுறதுனால இது மாதிரி வரலாம். இதெல்லாம் அலர்ஜி வர்றதுக்கான காமன் ரீசன்ஸ். ஸோ இந்த மாதிரி அலர்ஜி வருதுன்னா அலர்ஜி எதனால் வருதுன்றத சோர்ஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் அலர்ஜிக்கு மெடிசன் எடுத்து இது சரியாகுதான்னு பார்க்கலாம். இது எடுத்தும் அதுக்கப்புறமும் தொடர்ந்து அந்த அடப்பு இருக்குதுன்னா நம்ம அந்த அந்த சதையை வந்து அறுவை சிகிச்சை மூலமாக நீக்க வேண்டி வரும். ஆனால் அறுவை சிகிச்சையில் அந்த சதையை தான் நீக்க முடியுமே தவிர அலர்ஜியை வந்து நம்ம சரி பண்ண முடியாது. அலர்ஜி சரி பண்ணுறதுக்கு மெடிசன் தான் எடுக்கணும். அதுவும் தொடர்ந்து ஒரு அட்லீஸ்ட் ரெண்டு மூணு மாதமாவது தொடர்ந்து எடுக்க வேண்டியிருக்கும். சில பேருக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட தேவைப்படலாம். ஆனால் எவ்வளோ தூரம் நம்ம அந்த எக்ஸ்போஷரை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு மெடிசன் ரிக்குவயர்மெண்ட் வந்து குறையும். நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்டாக அந்த அலர்ஜிக்கான மெடிசன்ஸ் எடுத்தாலே சரியாயிடும். மாத்திரைகள் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கொடுப்போம். மூக்கில் அடிக்கிற அந்த ஸ்ப்ரே அந்த மாதிரி மருந்துகள் இருக்குது. அது வந்து கொஞ்சம் நாள் பட எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சேஃப். மேபி ரெண்டு மாதமோ மூணு மாதமோ சில சமயம் நான் சொன்ன மாதிரி ஆறு மாதம் வரைக்கும் கூட தேவைப்படலாம். அது மாதிரி எடுத்தால் உங்கள் ப்ராப்ளம்க்கு கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும்.
ஓகே சார், தொடர்ந்து இன்னொரு காலர் கூட இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
சந்திரசேகரன் சொல்லி கிருஷ்ணாபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம் சார், நீங்க கொஞ்சம் டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க.
இல்லை, கம்மி ஆயிடுச்சு மேம்.
சொல்லுங்க சார்.
சார், சந்திரசேகரன் சொல்லி நான் பட்டாபிலேருந்து பேசுகிறேன்.
சார் உங்களுடைய வாய்ஸ் கிளியரா இல்லை.
ஹலோ. இல்லை, வெளியே தான் வந்தேன் டிவி விட்டு.
ஓகே சார், நம்ம நெக்ஸ்ட் காலருக்கு போயிடலாம், அவங்க கிட்ட
Hello
ஓகே,
பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் hello doctor.
hello, good morning. என்னோட பேர் பாரதி.
வணக்கம் மேம், சொல்லுங்க மேம்.
எனக்கு அடிக்கடிக்கு தும்மல் வந்துட்டே இருக்கு. தும்மல் வந்தால் தண்ணி மாதிரி வந்துட்டே இருக்கு மேம்.
சொல்லுங்கள். ஆ, எவ்வளோ நாளாக இது மாதிரி இருக்குது?
ஆ அந் இது ஃபஸ்ட்டு கொரோனா வந்துச்சுங்க பாருங்க சார், அந்த டைம் ஸ்டார்ட் ஆனது.
ஆமாம், சரி,
ஒரு சும்மா சின்ன டஸ்ட்டு பட்டால் கூட தும்மல் வந்துட்டே இருக்கு சார்.
ஓகே. ஆனால்
தூங்கி எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணால் ப்ரஷ் வாயில் வச்சா மூச்சு மூக்கில் வழிய விட்டுறோங்க இல்லையா, அந்த டைம் அப்படியே தும்மல் வருது சார்.
ஓகே, ரெகுலராக டஸ்ட் படுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? அடிக்கடி வெளியே போவீங்களா?
இல்லை சார், வீட்டில் தான் சார் இருக்கேன். வீடு க்ளீன் பண்ணால் கூட அந்த டஸ்ட்டு பட உடனே தும்மல் வருது சார்.
ஓகே, அதான் இது நீங்கள் சொல்கிறது டிப்பிக்கலாக அந்த டஸ்ட், ஏற்கனவே சொன்ன மாதிரி டஸ்ட் அலர்ஜி மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வெளியில் போகிறவங்களுக்கு தான் இது காமனாக வரும். ஆனால் சில சமயம் வீட்டுக்குள்ளே இருக்க கூட இது மாதிரி டஸ்ட் அலர்ஜி ஏற்படலாம். வீடு வந்து மெயின் ரோட் பக்கத்தில் இருக்குது, நிறைய டிராஃபிக் இருக்குது, இல்லை வீட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி செல்ல பிராணிகள் ஏதாவது இருக்குது, அந்த மாதிரி காரணங்களுக்காகவும் இந்த அலர்ஜி வரலாம். அதனால் இது மாதிரி ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சு அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணால் இதில் நல்லா குறையும். ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் சிவியராக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து மெடிசன் எடுக்கிற மாதிரி இருக்கும். மூக்கில் வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லையான்னு கண்டறியறதுக்காக ஒருவேளை எக்ஸ்ரேயோ ஸ்கேனோ தேவைப்படலாம். அதனால் நீங்கள் இஎன்டி டாக்டரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு உங்களை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் ஏற்கனவே நம்ம குறட்டை பற்றி பேசும்போது ஸ்லீப் அப்னியா பற்றி சொன்னீங்க. இந்த ஸ்லீப் அப்னியா பிரச்சனை இருந்தால் அதுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை தேவைப்படும் சார்?
ஸ்லீப் ஆப்னியா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே கொஞ்சம் ஒரு சிவியரான ஒரு சீரியஸான பிரச்சனை. அது மாதிரி இருக்கிறப்போ அது கண்டிப்பாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். முதல் ட்ரீட்மெண்ட் என்னென்னா, இது எதனால் வருதுன்றதை பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணால் அது சரியாயிடும். இப்போ மூக்குலேயோ தொண்டையிலையோ ஏதாவது ஒரு ஒரு டான்சிலோ இல்லை அடினாடோ அது மாதிரி கட்டிகள் இருக்குது, அதனால அடைப்பு ஏற்படுதுன்னா அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணால் சரியாயிடும். அலர்ஜினால் மூக்கில் ஃபுல்லாக வீக்கமாக இருக்குன்னா அதுக்கு வந்து அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இது சரியாயிடும். ஆனால் என்ன யூஸ்வலாக எப்படி இருக்குன்னா, அது ஒரு ரீசன்னால் இருக்காது. ரொம்ப சிவியராக அந்த ஸ்லீப் ஆப்னியா வரைக்கும் இருக்கிறவங்க மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கும். ஏற்கனவே உடல் பருமன் அதிகமாக இருக்கும், உடம்புல அந்த கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரி மூக்கில் வந்து அலர்ஜியோ இல்லாட்டி தொண்டையில் டான்சிலோ அது மாதிரி இருக்கலாம். இது மாதிரி மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ட்ரீட் பண்ணால் தான் சரியாகும். சில பேருக்கு இது மாதிரி அறுவை சிகிச்சை, சில பேருக்கு மருந்துகள் தேவைப்படலாம். ம சில இடத்துல வந்து மல்டிபிள் இடத்துல ப பல இடங்களில் அந்த அடைப்பு இருந்தால் அதுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவ் சர்ஜரி தேவைப்படும். அது மாதிரி இருக்கிறப்போ சில சமயம் அந்த அந்த சிபேப் போன்ற கருவிகள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அறுவை சிகிச்சை வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவாக இருக்குன்னா அதுக்கு பதிலாக இந்த சிபேப் கருவி வந்து நம்ம ஆக்சிஜன் மாஸ்க் மாதிரி மூ மூக்குலையும் வாயிலையும் பொறுத்துக்கிட்டு தூங்கும் பொழுது அது கா காற்று வந்து அதில் வேகமாக அந்த அந்த பம்போட ப்ரெஷரில் வர்றப்போ இந்த அடைப்பை தாண்டி காற்று உள்ளே போயிடும். அப்போ வந்து தூங்கும்போது அந்த ஸ்லீப் ஆப்னியா இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த கொரட்டையோ அந்த ஸ்லீப் ஆப்னியா ப்ராப்ளம் சரியாயிடும். ஆனால் அது தூங்கும்போது எல்லா டைம்லேயும் அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் ஒரு ஒருத்தருக்கும் அது என்ன அவங்களுக்கு என்ன காசு இருக்குது, என்ன ரீசன்னால் அது வருதுன்றதை பார்த்து அதுக்கான ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இதுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ இன்னொரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார். உங்களுடைய டிவி வால்யூமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
ஹலோ, வணக்கம். நான் அங்கனியிலேருந்து.
அப்படின்னு இருக்கும்போது இந்த கோல்டு அப்படியே சளி தொண்டையிலே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஈரப்பதமாகவும் இருக்குது மூக்கில். சிரப்பு சாப்பிட்டு கூட கரெக்டாக இல்லை. அது ஏதாவது நோயாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்.
மூக்கில் சொன்னீங்க, தொண்டையில் என்ன தொந்தரவு சொன்னீங்க?
அதாவது மூக்கில் இருந்து ஈரமாக இருந்து இழுக்கிறோமா அப்படி இருக்கும்போது அந்த கோல்டுனுடைய நீரானது தொண்டையிலேயே ஊறிக்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே
அடிக்கடி இந்த சின்ன மூக்குக்குள்ளேயே ஈரப்பதத்தோட அப்படின்னும் போது அந்த சளியோட ஒரு டைம்ல வரும்.
ஓகே
அந்த கோல்டாவே இருக்கும் மூக்கில், அந்த சிறு மூக்கில் உள் பக்கமா.
okay ஓகே ஓகே இது வந்து கண்டிப்பாக இதுவும் தொந்தரவு தான். அதாவது சாதாரணமாக நம்ம மூக்கில் ஏற்படுற உற்பத்தியாகிற செக்ரேஷன்ஸ் வந்து பின்னாடி தொண்டை வழியாக போகும். அதை நம்ம வந்து உணர்றதில்லை. அது ரொம்ப சின்ன அளவில் இருக்கும், நம்ம அதை உணர்றதில்லை. அதை அலர்ஜினாலேயோ இல்லை சளி போன்ற இன்ஃபெக்ஷன் இருக்கிற போது அது அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு மூக்கில் ஃப்ரண்ட்லேயும் வரும், பின்னாடி தொண்டையிலையும் வரும். நீங்கள் சொல்கிறது பார்த்தா டிப்பிக்கலாக அலர்ஜினால் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால என்ன ஆகும்னா அந்த அந்த சளி வந்து இன்ஃபெக்ஷன் போது இருக்கிறது வந்து ஒரு மாதிரி கெட்டியாக ம மஞ்சள் கலரில் இல்லை பச்சை கலரில் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் அலர்ஜினால் வருது வெறும் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மூக்குக்கு ஃப்ரண்ட்டில் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் வரும், பின் வழியாக அது தொண்டையில் போய்கிட்டே இருக்கும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம தொண்டையை <clears throat> அது மாதிரி செருமி நம்ம அதை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிறப்போ செகண்டரியாக அதனால தொண்டையில் இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம், தொண்டையில் வோக்கல் கார்ட்ஸ்லேயும் ப்ராப்ளம் ஏற்படலாம். இது வந்து ஒரு மைல்டு அலர்ஜி தான். இது ஏற்கனவே சொன்ன மாதிரி அலர்ஜிக்கான ரீசன் என்னன்றது நம்மளால் கண்டறிய முடிஞ்சால் அதை அவாய்ட் பண்ணால் இது சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அதுக்கான மருந்துகள், இந்த ஸ்ப்ரே அது மாதிரி போன்றவைகளை எடுத்து ஒரு மேபி ரெண்டு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து எடுத்தால் இந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிடும்.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் இஎன்டி சம்பந்தமான சந்தேகங்களையும் வந்து தீர்த்து வச்சிட்டீங்கன்னே சொல்லலாம். அந்த வகையில் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. வணக்கம்.
ஓகே சார், நேயர்களுக்கும் சார் சொன்ன எல்லா எக்ஸ்பிளனேஷனும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் நாளை சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.